الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله. قال النبي صلى الله عليه وسلم: وإن صابه أحد أو قاتل فليقل إني امرأ صائم، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டும். அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் அகிலத்தின் அருள் கொடையாம் அண்ணல் நம் பெருமானார் அஹ்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபா தாபிஐன்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. சிறப்பான ஜும்மாவுடைய தொழுகையை புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் தொழுவதற்காக அமர்ந்திருக்கின்ற கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் அல்லாஹு ஜல்லஷானு தாலாவினுடைய ரஹ்மத் பூமி முழுவதும் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. இரவிலும் பகலிலும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களை நோக்கி அல்லாஹ் தனது ரஹ்மத்தை பொழிந்து கொண்டே இருக்கிறான். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இதா தஹல ரமலான், ரமலான் வந்துவிட்டால் ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய கதவுகள் 8 வாசல்களும் திறந்து வைக்கப்படுகின்றன. என்னுடைய நல்லடியார்கள், என்னை ஈமான் கொண்டவர்கள், என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் இந்த சொர்க்கத்திற்காகவும் என்னுடைய ரஹ்மத்திற்காகவும் இரவிலும் பகலிலும் வணக்கம் செய்வார்கள். எனவே அவர்களை கண்ணியப்படுத்தும் முகமாக அல்லாஹ் மலக்குகளுக்கு கட்டளையிடுகிறான், சொர்க்கத்தை திறந்து விடுங்கள். குல்லிகத் அபுவாபு ஜஹன்னம், புனிதமிகு ரமலானுடைய மாதம் தொடங்கிவிட்டால் நரகத்தினுடைய வாசல்களை இழுத்து மூடிவிடுங்கள். என்னுடைய நல்லடியார்கள் நரகம் போகக்கூடாது. என் மீது நம்பிக்கை உள்ள நல்லடியார்களுக்கு நரகம் ஹராமாக்கப்பட வேண்டும். எனவே இழுத்து மூடிவிடுங்கள். சுஃபிதத் ஷயாத்தீன், ஷைத்தான்களுக்கு விலங்கிட்டு கடலிலே தூக்கி வீசுங்கள் அல்லாஹ் சொல்கிறான். காரணம், என்னுடைய நல்லடியார்களை அவன் கெடுத்து விடக்கூடாது, வணக்கத்தை விட்டும் தடுமாறி அவர்களை வழிமாறி செய்துவிடக்கூடாது என்று அல்லாஹ் மலக்குகளுக்கு கட்டளையிடுகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள் என்றால், இந்த ரமலான் எப்படிப்பட்ட மாதம், புனிதமிக்க மாதம், அவனுடைய அருள் சுரக்கக்கூடிய மாதம். அல்லாஹ் திருமறையில் ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலானுடைய மாதத்தில் நோன்பு என்ற அருமையான ஒரு இபாதத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இது எப்படிப்பட்ட இபாதத் தெரியுமா? மிக மிக சிறப்பு மிக்கது. தொழுகையை 2 நிமிடத்தில் தொழுது விடலாம், 5 நிமிடத்தில் தொழுது விடலாம், ஹஜ் குறிப்பிட்ட நாட்களில் செய்து முடித்து விடலாம், ஜகாத் பணத்தை எடுத்து கடமையாக்கப்பட்ட அந்த பணம் இருந்தால் ஜகாத்து கொடுத்து விடலாம். ஆனால் நோன்பு அப்படி அல்ல. 14 மணி நேரம் பசித்திருக்க வேண்டும், தாகித்திருக்க வேண்டும். பகல் நேரத்தில் ரமலானில் உறவை விட்டு விலகி இருக்க வேண்டும். 1 மணி நேரத்துக்கு குறைந்தது வியாபாரிகள் 10 டீ குடிப்பார்கள். ஒரு கஸ்டமர் வந்தா நமக்கு ஒரு டீ, அவருக்கு ஒரு டீ. ஐயே பைட்டியே சாயா போலோ. ரமதான் வந்து விட்டார், வரக்கூடிய கஸ்டமரே சொல்லி விடுகிறார், பாய் நீங்க நோன்பு வச்சிருக்கீங்க, எனக்கு வேணாம் பாய். நோன்பு வைத்தது நான். நோன்பை பற்றி அறிந்திருக்கக்கூடிய சகோதர சமயத்து அன்பர்கள் சொல்கிறார், பாய் நோன்பு வச்சிருக்கீங்க, வேணாம் வேணாம் டீ வேணாம், இல்ல நீங்க குடிக்கலாம். அல்லாவுக்காக நோன்பு வைக்கிறேன் என்ற ஒரே ஒரு வார்த்தையை சொல்கிறோம். அல்லாஹ் உடல் உறுப்புகளுக்கு முத்திரை வைத்து விடுகிறார், பசிக்காதே தாகிக்காதே. இல்லை என்றால் ஒரு மணி நேரத்தில் எவ்வளவு தண்ணீர் குடிக்க வேண்டும்? ஒரு நாளைக்கு சுமார் 8 லிட்டர் தண்ணீர் குடியுங்கள் என மருத்துவர்கள் ஆலோசனை சொல்கிறார். 14 மணி நேரம் தண்ணீர் குடிக்கவில்லை என்றால் என்ன ஆகும்? மருத்துவம் சொல்கிறது, உடல் நல குறைவு ஏற்படும், மயக்கம் வரும், மூளை வேலை செய்யாது என்கிறார்கள். எல்லாமே வேலை செய்கிறது. 14 மணி நேரம் தண்ணீர் குடிப்பதில்லை.
பசி இல்லை, தாகம் இல்லை, பெரியவர்களுக்கு அல்ல, வீட்டில் இருக்கின்ற 5 வயது குழந்தை நோன்பு வைத்து பள்ளிக்கூடத்துக்கு சென்று திரும்பி வருகிறது. அம்மா பசிக்கிறதா? இல்லை அம்மா, நோன்பு. சுபஹானல்லாஹ். ரப்புல் ஆலமீன் நமது உடலுக்குள் ஒரு முத்திரையை வைத்து விடுகிறார். என்னுடைய நல்லடியார்கள் ரமதான் வந்து விட்டால் பசிக்காதவர்களுக்கு தாகம் எடுக்காது, உறவை தேடாது. ரமதானுடைய அருமையான குணம் இருக்கிறது. என்ன குணம்? ரமதான் ஒவ்வொரு ஆண்டும் நம்மிடம் வருகிறது, போகிறது. 40 ஆண்டுகள் நோன்பு வைக்கிறோம், 50 ஆண்டுகள் நோன்பு வைக்கிறோம். ஆனால் அந்த ரமதான் நோன்பின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம் உண்டு. அதை நாம் எடுத்து நமது வாழ்க்கையில் ஆக்டிவேட்டிவ் நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். அது என்ன? பொறுமை, சகிப்புத்தன்மை, மன்னிக்கும் மனப்பான்மை. பொறுமை, சகிப்புத்தன்மை, மன்னிக்கும் மனப்பான்மை, இதுதான் நோன்பினுடைய குணம். நோன்பு வந்து விட்டால் யார் எத்தனை பேச்சு பேசினாலும் என்னங்க பாய், எதா இருந்தாலும் நோன்பு திறந்து பேசிக்கலாம் சொல்லிப்போம். எவ்வளவு பெரிய பிரச்சனை வீட்டில் வந்தாலும் கடையில் வந்தாலும் சரி, பாய் நோன்பு வச்சிருக்கார், நோன்பு வைத்து விட்டோம், பேச முடியாது, தேவையில்லாத சர்ச்சை கிடையாது. பொறுமை, சகிப்புத்தன்மை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய துணைவியார் ஹஸ்ரத் உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார்கள். இஸ்தாதன ரஹுத்தும் மினல் யஹூத், யூதர்களுடைய ஒரு குழு நபி அவர்களை சந்திக்க அனுமதி கேட்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதவை திறக்கிறார்கள். உள்ளே வந்தார்கள் யூதர். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமுகத்தை பார்த்து யூதர்கள் சொன்ன வார்த்தை, அஸ்ஸாமு அலைக யா முஹம்மத். யூதர்கள் மிகவும் சூழ்ச்சி எண்ணம் கொண்டவர். முஸ்லிம்கள் அஸ்ஸலாம் என்று சொல்கிறார்கள். அதற்கு அர்த்தம் சாந்தி, இறைவனின் சமாதானம். அந்த லாவை எடுத்து சாமு என்று சொன்னால் நாசம், கேடு, அழிவு என்று பொருள். முகம்மதுடைய வீட்டுக்கு செல்வோம், நேருக்கு நேராக அந்த முகத்தை பார்ப்போம், இதே வார்த்தையை சொல்வோம். திட்டம் தீட்டினார்கள். உள்ளே நுழைந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை திறந்தார்கள். உள்ளே சென்றவர் சொன்னவார், அஸ்ஸாமு அலை யா முஹம்மத். நபி அவர்களுக்கு அரபி தெரியும், அர்த்தம் தெரியும். கோபப்படவில்லை, கொந்தளிக்கவில்லை, உணர்ச்சி வசப்படவில்லை.
முகத்தில் மாற்றம் தெரியவில்லை. ஒருவேளை முகமதுக்கு காது கேட்கவில்லையோ? மீண்டும் சொன்னார், அஸ்ஸாமு அலைக்க யா முஹம்மது. புன்முறுவல் பூத்தவாறு அலைக்கும் என்று சொல்லி அமர்ந்து விட்டார். அடுப்புக்குள்ளிருந்து சத்தம் வருகிறது, அலைக்கும் சாமு வல்லானா, உங்களுக்குத்தான் சாபம் வரும், உங்களுக்குத்தான் நாசம் வரும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அடுக்களையிலிருந்து சத்தம் இடுகிறார்கள். இதை கேட்ட முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா ஆயிஷா, வாயை அடக்கி பேசு, சாபம் என்ற வார்த்தையை நீ பயன்படுத்தாதே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் துடுக்கான பெண்மணி. நபி அவர்களை பார்த்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அவலம் தஸ்மா கௌலஹும், அவர்கள் உங்கள் முகத்தை பார்த்து என்ன சொன்னார்கள் என்பதை நீங்கள் செவிமடுக்கவில்லையா, கேட்கவில்லையா? நாம் அது சமிஅத்து, நான் காதால் கேட்டேன். வகுல்து வ அலைக்கும், அலைக்கும் என்ற ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி நான் அமர்ந்து விட்டேன். ஆயிஷா, நம்முடைய வாயிலிருந்து அந்நியர்களை பார்த்து, எதிரிகளை பார்த்து, துரோகிகளை பார்த்து கூட நாசம் என்ற வார்த்தையை நீ பயன்படுத்தாதே என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் அன்பு மனைவியை எச்சரிக்கை செய்தார்கள். இதுதான் நோன்பினுடைய குணம். நமது எதிரி இருக்கலாம், நம்முடைய துரோகிகள் இருக்கலாம், நம்மை குடிபறித்தவர்கள் இருக்கலாம், எல்லாம் தெரியும், மன்னிப்போம். அதுதான் நோன்பு. 30 வருடம் நோன்பு வைக்கிறார், இன்றைக்கும் அதே சண்டை, அதே சச்சா, பாய் பயங்கரமான ஆள்பா, பக்கத்துல போகாத என்றார். இந்த நோன்பு வைத்து என்ன பலன்? What is the benefit? நோன்பினால் என்ன நமக்கு கிடைத்தது? நான் கோபக்காரனாக இருந்தேன், நோன்பு வைத்தேன் 30 ஆண்டுகள், இப்போது எனக்கு கோபம் வருவதில்லை. யாராவது சொல்ல முடியுமா? பாய் அப்படியே தான்ப்பா இருக்காரு, இன்னும் மாறல. நோன்பு மட்டும் வருது போகுது, அப்துல் காதர் அப்படியே தான் இருக்காரு. கோபம் மாறல, கொந்தளிப்பு மாறல. நோன்பு திறந்துட்டு வீட்டுக்கு போய் ஒரு தோசை சாப்பிட்டா அந்த தோசை லேசா கருகுனா சத்தம் வருது, உங்க மண்டையில என்ன இருக்கு? மண்டையில என்ன இருக்கா? யார? 30 ஆண்டுகள் நமக்கு சமைத்து தருகின்ற அன்பு மனைவியை பார்த்து பயங்கரமான கேள்வி. அவர்களும் நோன்பு வைத்திருக்கிறார்கள், நாமும் நோன்பு வைத்திருக்கிறோம். சர்க்கரை அளவு கொஞ்சம் கூடிவிட்டது, தெரியாதா உனக்கு என்னுடைய நிலைமை என்ன? ஓ பாய், நோன்பு தானே வச்சீங்க? ஆமா. எங்க இந்த கோபம்? அதெல்லாம் பள்ளிவாசலே விட்டுட்டு வந்துச்சு. நோன்பு கஞ்சியை குடிச்சு அங்கேயே விட்டுட்டேன். இதுக்கு எதுக்கு நோன்பு வைக்கிறீங்க? ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு உஹது யுத்தம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரி, போர்க்கலை நுட்பம் அறிந்தவர்கள். உஹது மலை பின்புறமிருந்து வழி இருக்கிறது, அதன் மூலமாக எதிரிகள் ஏறி வந்து நம்மை தாக்கக்கூடும். எனவே 50 வில்வித்தை வீரர்களை மலையின் மீது நிறுத்தினார்கள். இமாம் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் தலைமையை ஏற்கச் சொல்லி, போர் வெற்றி பெற்றாலும் சரி தோல்வி பெற்றாலும் சரி 50 நபர்கள் இந்த இடத்தை விட்டு நீங்கள் இறங்கக்கூடாது. It is the order of the commander. இது ஒரு படை தளபதியுடைய உத்தரவு. ஆரம்பத்தில் வெற்றி கிடைத்தது. வெற்றியை பார்த்த சில சஹாபாக்கள் மலையிலிருந்து வில்லை போட்டுவிட்டு கீழே இறங்கினார்கள். வெற்றி கிடைத்து விட்டது, ஏன் நாம் இங்கே இருக்க வேண்டும் என தலைமையுடைய சொல்லுக்கு கட்டுப்படாமல் சில சஹாபிகள் கீழே இறங்கி வந்து கனிமத் பொருளை பொறுக்க ஆரம்பித்தார்கள். இதை பார்த்த ஹாலித் இப்னு வலீத், அதுவரை இஸ்லாமாகாமல் இருந்த மிகப்பெரிய போர் வீரர், சுற்றி வளைத்து மலைக்கு மேலாக ஒரு படையை திரட்டி கொண்டு சென்று மலையின் மீது இருந்த சொற்ப நபர்களை அழித்து படைக்குள் இறங்கினார். தோற்று போய் ஓடுகின்ற காபிர்கள் எதிர்த்திருக்கிறார்கள். இருவரும் சேர முஸ்லிம்களுக்கு தோல்வி, கடுமையான நஷ்டம். அசதுல்லா, அல்லாஹ்வுடைய சிங்கம் என போற்றப்பட்ட ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஈரல் குலை எடுத்து ஹிந்தா அம்மையார் கடித்து துப்பினார்கள். கொடூரமான யுத்தம் அது. நபி அவர்கள் கேட்கப்பட்டது, மறக்க முடியாத நிகழ்ச்சி அது. உஹது யுத்தம் தான் என் வாழ்க்கையில் மறக்க முடியாதது. என் அருமை சச்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு ஒரு பெண்மணியின் கோர முகத்தால் ஈரல் எடுத்து கடித்து துப்பினார். இந்த காட்சியை நான் காண நேரிட்டது. இந்த அம்மையாரை இஸ்லாமான பிறகு ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு அவர்கள் இஸ்லாமாய் அவர்களை மன்னித்த பிறகும் கூட நபி அவர் சொன்னார், இந்தாவே உங்களை மன்னித்து விட்டேன், ஆனாலும் எனக்கு அருகில் வர வேண்டாம். அந்த காட்சி நிழலாடுகிறது. என் அருமை தந்தையின் போர்க்களத்திலே ஈரலை எடுத்து கடித்தீர்கள் அல்லவா, அதை காண சகிக்க முடியவில்லை, தள்ளிவிடு. முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய வீரர், அழகர், ஷஹீதாக்கப்பட்டார். நான் ஒரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக மக்கா மாநகரத்தில் பட்டாடை உடுத்தி திரிந்த முஸ்அப் இப்னு உமைர் உஹது போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்டார். அவருடைய கஃன் துணியை தலைக்கு பொத்தினார். கால் தெரிகிறது, காலுக்கு இழுத்தால் தலை தெரிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தலையை மூடி கால்களுக்கு செடி கொடிகளை வைத்து அடக்கம் செய்யுங்கள். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவாக்கள் ஷஹீதாக்கப்பட்டது, ரத்தம் பீரிட்டு ஓடியது. இவ்வளவு பெரிய சோதனைகள் நிறைந்த அவர் உஹது யுத்தம் தோல்வியில் வந்தது.
அல்லாஹ் சொன்னான், ஃபஅஃபு அன்ஹும், நபி அவர்களே அவர்களை மன்னித்து விடுங்கள். எந்த வீரர்கள் உங்களுடைய சொல்லை கேட்காமல் மலை மீதிருந்து இறங்கி விட்டார்களோ, அதனால் தான் யுத்தம் தோல்வியில் முடிந்ததோ, தலைமைக்கு கட்டுப்படாதனால் எவ்வளவு பெரிய தோல்வி, நபி இருந்தாலும் தோல்வியை சந்திக்க நேரும் என்ற வரலாற்றை உலக மக்கள் அறியட்டும். எனவே விட்டுவிடுங்கள், அவர்களை தண்டிக்க வேண்டாம். யுத்தம் முடிந்த பிறகு யார் யார் அங்கே நின்றீர்கள், ஏன் இறங்கினீர்கள், எவ்வளவு பெரிய பாதக செயலை செய்தீர்கள், ஏன் செய்தீர்கள், என் சொல்லுக்கு ஏன் மாறு செய்தீர்கள் என்ற ஹதீஸ்கள் இல்லை. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்கிறான், ஃபஅஃபு அன்ஹும், அவர்களை மன்னித்து விடுங்கள், வஸ்தக்ஃபிர் லஹும், அவர்களுக்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். சுப்ஹானல்லாஹ். இதுதான் நோன்பின் குணம். நமது வீட்டிலே சண்டை வரலாம், வியாபாரத்தில் போட்டி வரலாம், அத்தாவுக்கும் மகனுக்கும் இடையே சண்டை வரலாம், வார்த்தைகள் வித்தியாசமாக வரலாம். அந்த வித்தியாசமான வார்த்தை 3 ஆண்டுகள் பிடித்துக் கொண்டு 3 வருஷமா நான் அவன்கிட்ட பேசுறதில்லை, மௌத்து வரையும் பேசுறதில்லை, திரும்பி பார்க்கறது இல்லை. இது மூமினுக்கு அழகல்ல. மன்னித்து விடு, அல்லாஹ் சொல்கிறார், மன்னித்து விடுங்கள். அந்த மன்னிப்பு நம்மிடம் வர வேண்டும். நோன்பில் மன்னிக்கிறோம். நோன்பு முடிந்த பிறகு நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்களிலும் இப்படிப்பட்ட பிரச்சனை வரும்போது நமது மனம் புண்படும்படி ஒருவர் பேசிவிட்டால் நோன்பு வைத்தோ, நோன்பின் குணம் வேண்டும், மன்னித்து விட்டேன் போ, பொறுத்திருக்கிறேன் போ. நோன்பின் மூலம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த பொறுமையை, சகிப்புத்தன்மையை, மன்னிக்கும் மனப்பான்மையை அல்லாஹ் தந்தருவானாக. நோன்பின் மூலம் நோன்பு, இரவு நேரத்தில் தராவீஹ் தொழுகை, அதிகம் அதிகம் குர்ஆன் ஷரீஃபை ஓதுதல், சதக்கா செய்தல் போன்ற நல்ல அமல்கள் மூலம் ரமதானை கண்ணியப்படுத்தி ரமதான் நம்மிடமிருந்து விடைபெற்று சென்றால் அல்லாஹ்விடம் சொல்லும், யா அல்லாஹ், அமைந்தகரைக்கு போயிருந்தேன், சென்னைக்கு போயிருந்தேன், மாஷா அல்லாஹ், 5 நேர தொழுகையிலும் மக்கள் உன்னை ஈமான் கொண்டவர்கள் கூட்டம் வழிந்தார். நோன்பு சொல்லும் அல்லாஹ்விடத்தில் இரவு நேரத்தில் தொழுகையை நின்று வணங்கினார்கள். வயோதிகர்கள், இயலாதவர்கள் அத்தனை பேரும் பணிச்சுமையை தூக்கி வீசிவிட்டு உன்னுடைய பள்ளியை நோக்கி படையெடுத்து விட்டார்கள். யா அல்லாஹ், அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயா. அஸ்ஸியாம் வல் குர்ஆன் யஷ்ஃபஆனி லில் அப்தி யௌமல் கியாமா.
குர்ஆன் ஷரீஃபும் நோன்பும் அல்லாஹ்விடம் ரெக்கமெண்டேஷன் செய்யும். யா அல்லாஹ், பகல் நேரத்தில் இந்த அடியானை நான் பசிக்க வைத்திருந்தேன், நோன்பு வைத்தான், ஒரு தடவை கூட எனக்கு பசிக்கிறது என்று அவன் சொல்லவில்லை. 14 மணி நேரம் இவனை பட்டினி போட்டேன், தாகமாக இருந்தான், நான் வறட்சி ஏற்பட்டது. மற்ற மக்கள் எல்லாம் சாப்பிட்டார்கள், உண்டார்கள், மகிழ்ந்தார்கள். என்னுடைய நல்லடியானுடைய உள்ளத்தில் கூட சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் வரவில்லை. இவனை கட்டி போட்டு விட்டேன். இவனுக்கு சொர்க்கத்தை கொடு. நமக்காக குர்ஆன் எந்த நேரமும் என்னை இவன் ஓதிக்கொண்டே இருந்தான். இரவிலும் பகலிலும் எந்த நேரத்திலும் குர்ஆன். ரமதான் வந்து விட்டால் குர்ஆனை திறந்த வண்ணம் இருக்க வேண்டும், குர்ஆனும் கையுமாக இருக்க வேண்டும். ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. அல்லாஹ் நாடினால் 700 நன்மையை தருவார். ஜனாசா வந்திருக்கிறது, மௌத்தான பிறகு நாம் என்ன கொண்டு போவோம்? மனைவி மக்கள் இருக்கிறார்கள், கடை கண்டி காசு பணம் செல்வம் செல்வாக்கு அனைத்தும் உலகத்தில் உண்டு. அந்த மகிழ்ச்சியில் நாம் தெம்பாக இருக்கிறோம். மௌத்து வந்து விட்டா நம்மோடு என்ன வரும்? நல்ல அமல்கள் மட்டும்தான் வரும். நாம் செய்த தர்மம் வரும். குர்ஆன் ஷரீஃபை ஓதியிருந்தால் அந்த குர்ஆன் ஷரீஃப் உருவமாக கபருக்குள்ளே வரும். அடியானே, கலங்க வேண்டாம், தைரியமாக இரு. யாரப்பா நீ? என்னுடைய உறவுகள் எல்லாம் என்னை கொண்டு வந்து இந்த இருட்டு வீட்டுக்குள் அமுக்கி விட்டு போய்விட்டார்கள், எப்படி நீ வந்தாய்? யார்? மையத்து கேட்கும் அந்த உருவம் சொல்லும், ஒளிவினாலான உருவம், நான் தான் குர்ஆன். மை குர்ஆன் ஹோ, நான் தான் திருமறை. உலகத்தில் நீ வாழும்போது ஒவ்வொரு தடவையும் என்னை ஓதிக்கொண்டே இருப்பாய். எந்த நேரமும் ஓதினாய், பார்த்தாய், படித்தாய், அதன்படி நடந்தாய். உன்னை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும் வரை உனக்கு துணை நிற்குமாறு எனது ரப்பு எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். சுப்ஹானல்லாஹ். அந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? மௌத்தான பிறகு குர்ஆன் ஓத முடியுமா? நமக்கு அவர்கள் ஓதுவார். நான் மௌத்தாயிட்டா நான் ஓத முடியாது, எனக்கு மற்றவங்க தான் ஓத. இருக்கும்போது ஓதுங்கள். நாம் நினைக்கிறோம் இப்ப எல்லாம் நல்லா இருக்கிறோம், மௌத்து இப்போ வராது அப்படி சொல்றவங்க தான் சீக்கிரம் மௌத்தாயிடுறாங்க. ஒருத்தர் சொன்னாரு, நான் ஸ்டீல் பாடிங்க அப்படின்றாரு. ரெண்டாவது நாள் போன் அவர் மௌத்தா ஸ்டீல் பாடின்றாரு. இல்லை, அவனும் போயிட்டாரு. எந்த பாடியும் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்னால் நிற்க முடியாது. Any time.
ஒரு சலாம் கொடுத்து அடுத்த சலாம் கொடுப்பதற்குள் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து விடுவார்கள். எந்த நேரமும் அலாட்டாக இருக்க வேண்டும், நோன்பு வைத்திருக்க வேண்டும், குர்ஆன் ஓதி இருக்க வேண்டும், சதக்காக்கள் நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். அல்லாஹ் எப்போது அழைத்தான் வந்துவிட்டேன் ரப்பே. இதுதான் மூமினுடைய அடையாளம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவருக்கும் அத்தகைய நோன்பை கண்ணியப்படுத்தி அமல் செய்த நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்து வைப்பானாக.